Hi friends, welcome to Harsha Aari Works. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிசைன் இது வந்து கஸ்டமரே சூஸ் பண்ணி கொடுத்த டிசைன். இதே மாதிரி போட்டு கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களோட சாரீ வந்து கைத்தறி நெசவில் பண்ண சாரீ, ஒரு peacock blue colour saree, border வந்து பிங்க்கில் ஒரு வயலட் மிக்ஸ் ஆன மாதிரி பார்டர். பார்டருக்கு தகுந்த மாதிரி நம்ம சில்க் காட்டன் ப்ளவுஸ் எடுத்திருக்கோம். இது வந்து கஸ்டமர் சூஸ் பண்ண டிசைன். இதே மாதிரி போட்டு கொடுங்கன்னு கேட்டாங்க. ஸோ அதை போட்டிருக்கோம். சாரியில் வந்துட்டு கோல்டு சரி ப்ளஸ் சில்வர் சரி ரெண்டும் மிக்ஸ் ஆகிருந்தது. ஆனால் சில்வர் சரி அவ்வளோ எடுத்து காட்டலை, கோல்டு சரி தான் எல்லா பக்கம் எடுத்து காட்டுச்சு. ஸோ அது போட்டால் தான் மேட்சாக இருக்குங்கிறவாட்டி நம்ம கோல்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கோம். இதில் என்ன டிசைன் போட்டிருக்கோன்னா, ஃபஸ்ட்டு 3 லைனுக்கு ஜரி த்ரெட்டில் செயின் ஸ்டிச் போட்டிருக்கோம். சுகர் பீட் ஒரு லைன் போட்டிருக்கோம். ரெண்டாம் நம்பர் பீட் ஒரு லைன் போட்டிருக்கோம். ரைஸ் பீட் ஒரு லைன் போட்டிருக்கோம். நாலாம் நம்பர் பீட் ஒரு லைன் போட்டிருக்கோம். அண்ட் அகெயின் ரைஸ் பீட் ஒரு லைன், சுகர் பீட் இதை போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வீட் பீடும் ஸ்மால் சைஸ் பீடும் வச்சு கிராஸ் கிராஸாக வர மாதிரி ப்ளவுஸ் ஃபுல்லாக போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் ரெண்டாம் நம்பர் பீடு சுகர் பீடும் வர்ற மாதிரி மூணு பீடாக சேர்த்து அக் ஷேப்பில் அங்கங்கே புட்டாஸ் வச்சுருக்கோம். இதோட கண்டினியூட்டி தான் ஃப்ரண்ட் நெக். ஸோ அதே மாதிரி போட்டு புட்டாஸ் வச்சுருக்கோம். இதோட ஸ்லீவ் பொசிஷன் பார்த்திங்கன்னா இதுதாங்க இதோட ஸ்லீவ் பொசிஷன். ஸ்லீவ் பொசிஷனில் வந்து லைன்ஸ் வர்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. லைன்ஸ் வேணும், ஃபுல் ஸ்லீவ் ஃபுல்லாக லைன்ஸ் வர மாதிரி வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம பேக் நெக்கில் போட்ட பார்டரை போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு என்ன போட்டிருக்கோன்னா, சேம் பேக் நெக்கில் போட்ட பார்டர் தான். 3 line chain stitch, sugar bead, ரெண்டாம் நம்பர் பீட், ரைஸ் பீட், நாலாம் number bead and again rice bead and sugar bead போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஸ்லீவ் ஃபுல்லாக லைன்ஸ் போட்டிருக்கோம். லைன்ஸ் போட்டு லைன்ஸில் சுகர் பீட் அங்கங்கே ஒயிட் கலர் குந்தன் ஸ்டோன்ஸை ஃபிட் பண்ணி அதை சுற்றி சுகர் பீடு போட்டு வீட் பீடு ரெண்டும் ஆப்போசிட் டைரக்ஷனில் குந்தன் ஸ்டோனை ஃபேஸ் பண்ணுற மாதிரி மூணு மூணு வீட் பீட்ஸை வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ இதாங்க இந்த ப்ளவுஸோட ஃபைனல் லுக்.
ஸோ அந்த டிசைனை நீங்களும் ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணுங்கள், உங்களாலேயும் முடியும். உங்களால் முடியுங்கிறத நீங்கள் முதல்ல நம்பணும். உங்களால் முடியாதுன்னு ஊரே சொன்னாலும் அதை நீங்கள் நம்பாதீங்க. உங்களால் முடியுங்கிறத முதல்ல நீங்கள் நம்பணும். நீங்கள் நம்பினா மட்டும்தான் உங்களால் முடியும். ஸோ உங்கள் முயற்சியையும் கைவிடாதீங்க, உங்கள் தன்னம்பிக்கையும் விட்டுறாதீங்க. Wish you all success. Have a nice day. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.